அவ்வளோதான் விடுங்க. பட் இது சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்ததுன்னா, நான் இப்போ நானூறு படம் நடிச்சிருக்கேன்னா நானூறு படமும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு. ஆனால் அதில் இந்த ஒரு படம் மட்டும் சுமாராக தான் இருக்கும். அது வந்து நானாக வந்து இன்னொரு இடத்துல திருடினது தான். ஆனால் நான் எங்கே திருடி இருக்கேன்னு இந்தியாவில் யாரும் கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் நான் எப்படி பண்ணுவேன்னா, முதல் என்னுடைய ஒரு மூணு சீனுக்கு ரெண்டு ரெண்டு தடவை மூணு மூணு தடவையாவது மேனரிசத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். நீங்கள் அண்ணாமலையை பார்த்தா உங்களுக்கு தெரியும், கூட்டி கழிச்சு போகிற கணக்கு சரியாக வரும்னு சொல்லுவேன். ஆனால் கையை பின்னாடி போடுவேன். அந்த பின்னாடி போடுறது என்னென்னா, கமல் வந்து நாயகன் படத்தில் அதை எடுத்தது வந்து மர்லன் பிராண்டை விட்டேருந்து எடுத்தார். மர்லன் பிராண்டை வந்து அப்படியே இங்கே தான் தேய்ப்பான் தலையை. இவர் என்ன செஞ்ச கொஞ்சம் பின்னாடி போயிட்டார். யார்? கமல் நாயகனில். அப்போ நான் பார்த்தேன் அண்ணாமலையில் கையை தூக்கி இன்னும் பின்னாடி போடுறான்னு சொல்லிட்டு பின்னாடி போட்டேன். இந்த கூட்டி கழிச்சு போகிற கணக்கு சரி அவருக்கு மட்டும் உருவினேன் இவர்கிட்டேருந்து. அவர் சாதாரணமாக சொன்னார். நான் அதை அப்படியே என் கேரக்டருக்கு வச்சேன். எப்பயுமே he villain செய்கிறத ஹீரோ செஞ்சானா ரிப்பீட் பண்ணானா கிளாப்ஸ் வரும். இது தியரி ஆஃப் சினிமா. பட் எனக்கு எதுக்கு எப்படி ஒத்து போச்சுன்னா, பாரம்பரியம்னு ஒரு நாடகம் நடிக்கிறன்றதுனால நான் எம்எஃப்ஏல போய் பார்க்குறேன். பார்த்த நாடகம் முதல்ல இந்த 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 நாடகம் தான் பாரம்பரியம். அடுத்த நாள் நாடகம், நாடகத்தில் போய் நான் எஸ்எஸ் ரோல் தான் செஞ்சேன். அதுலேருந்து எனக்கு எஸ்எஸ்க்கு ரொம்ப ஈடுபாடு. இதே காத்திருந்தால் it's always an excellent film.
சிவலிங்காலயா வந்து இந்த ஒரு பிரியாணி மாஸ்டர் அதுவா?
நானா எனக்கு தெரியல.
ஆ, அதான் உங்கள் பையன் வந்து வாசுடைய பையன் வர்ற மாதிரி ஒரு கேரக்டர்.
இல்லை இல்லை ஆ ஆ அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது இருக்கு, அதுவா அது இல்லைங்க. அவனை லவ் பண்ணது இல்லை ஒரு பொண்ணு, அவ அதனுடைய அப்பான்னு நினைக்கிறேன்.
ஆ ஓகே, பெரிய வெயிட்டேஜ் இல்லை, பெரிய இது இல்லை,
ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லைங்க, நின்றுட்டே இருக்கணும்.
ஆ
அது அப்போவே சொல்லிட்டேன், this is the most. ஒரு படம் ஒன்று நடித்தோம், ஒரு சம்பளம் வந்தது, அவ்வளோதான் அவ்வளோதான் விடுங்க.
ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை.
பட் இது சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்ததுன்னா, நான் இப்போ நானூறு படம் நடிச்சிருக்கேன்னா நானூறு படமும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு. ஆனால் அதில் இந்த ஒரு படம் மட்டும் சுமாராக தான் இருக்கும்.
இப்போ உங்களுடைய டயலாக்லாம் பயங்கர ஃபேமஸ், அந்த கூட்டி கழிச்சு பாரு அப்படிங்கிறது.
அது வந்து நானாக வந்து இன்னொரு இடத்துல திருடினது தான். ஆனால் நான் எங்கே திருடி இருக்கேன்னு இந்தியாவில் யாரும் கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா என் கேரக்டர் என்னன்னு கேட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வா ஏவிஎம்மில் செய்கிறோம் சீன், அதில் ரெண்டு கரெக்ஷன் பண்ணியிருக்கேன். ஒன்று, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இந்த கேக் வெட்டுறதுக்கும் சின்ன பையனாக இருப்பான், எம்மா சரத்பாபு சின்ன பையனாக இருப்பான். அப்புறம் அண்ணாமலை அண்ணாமலை வர்றதுக்காக வெயிட் பண்ணுவான். எனக்கு அப்போவே பிடிக்காது. ஏன்னா எனக்கு அந்த ஏழை பணக்காரன்ற டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு காமிப்பாங்க. அதில் ஒரு சூட் போட்டு டை கட்டியிருப்பேன் அந்த ஒரு சீனில் மட்டும்தான். மற்ற சீனெல்லாம் கவிதால எனக்கு சூட்டாக தைச்சாங்க. நோ, இதை விட்டுருங்க. அப்போ அப்போ ரஜினி சாருடைய கண்ட்ரோல் எல்லாமே. அதனால் அவர்கிட்ட போய் சொல்லிட்டேன், நான் அவர் சொல்கிற அந்த ட்ரெஸ் மட்டும் தைச்சி கொடுக்க சொல்லுவேன் சொல்லி இந்த லாங் இது வேட்டி கீட்டி அது பண்ணி அப்புறம் வயசான ஒரு கேரக்டர் இருக்குது, அதில் ரெண்டு ஏஜ் இருக்குது.
அந்த லாங் ஜிப்பா வேஷ்டி
அப்போ ரெண்டு ஏஜுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட் ஏஜுக்கு தான் கோட் போட்டு நடிச்சிட்டோம் ஒரு சீனில் அப்படின்னு அது விட்டேன். அப்போ கேட்டுக்கிட்டு இருந்தேன். சண்முக சுந்தரம் வந்து எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர். ஏன்னா அவர் இங்கே எங்கள் மெக்கானிக் ஷெட்டில் தான் டிரைவராக இருந்தார். அவர் முதல்ல ஸ்ரீதர் சார்கிட்ட இருந்தவர். அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிட்டார்.
ஓ, அவரு நிறைய அந்த உங்க படம் கூட சின்னமுத்து அவர் தானே டைரக்ஷன் பண்ணாரு.
என் படம் கூட அவர் தான் டைரக்ஷன். அப்போ அவர்கிட்ட சொன்னேன் நான், அண்ணா சொல்லுங்கள் டைலாக் சொல்லுங்க. ஆனால் இவர் தான் டைலாக் ரைட்டர். இவர் சொன்னார் அண்ணாமலைக்கு இப்படி அப்படி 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 அப்படி. அப்போ என் கணக்கு என்னுடைய ம மனசுக்குள்ளே எப்பயுமே இந்த பணம் ஒரு பெரிய எசென்ஷியலான ரோல் பண்ணுது இல்லைன்னா, ஆமாம் அந்த பணக்காரன்ற திமிரு உங்ககிட்ட இருக்கு படத்தில் அப்படின்னு சொல்லும்போது சரி நான் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டேன். ரஜினி சார் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்ன மேனரிசம் செய்ய போறீங்க அதை சொல்லுங்கள் முதல்லன்னு சொல்கிறாரு. ஏன்னா நான் படத்து கூட ஏதாவது ஒரு மேனரிசம் பண்ணிகிட்டே இருப்பேன். தோலை சொல்லது சொல்லுவதெல்லாம் உண்மையில் அப்படி தான் அப்படியே தோல் ஆடுறது ஒன்று செஞ்சேன் நேதாஜி படத்தில். அதெல்லாம் அவர் பார்த்துருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் கேட்டார், என்ன நீங்கள் சொல்லித்தான் ஆகணும், நீங்கள் இதில் ஏதாவது மேனரிசம் சொல்லுங்கள் சார். நீங்கள் நடித்து நடிக்கிறீங்க, நான் என்ன மேனரிசம் செஞ்சு என்னத்தை நிற்க போகுது
அது ஆனா நீங்க வந்து ஒரு படத்துல ரெஜிஸ்டர் பண்ணிடுவீங்கல்ல, எப்பவுமே உங்க மேனரிசம்ங்கிறது பயங்கரமா. இப்ப நீங்க எது சொன்ன சின்ன வாத்தியார்ல அபசகுணமா பேசாதடா அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து இன்ன வரைக்கும் யாராவது சொல்லும்போது அதை ரிப்பீட் பண்ண.
சின்ன மாப்பிள்ளையில்.
சின்ன மாப்பிள்ளையில சின்ன மாப்பிள்ளையில வந்து அந்த டயலாக் சொல்லும்போது அதை அது வந்து ஒரு மேனரிசம், அபசகுணமா பேசாத அப்படின்னு.
ஆனால் நான் எப்படி பண்ணுவேன்னா, முதல் என்னுடைய ஒரு மூணு சீனுக்கு ரெண்டு ரெண்டு தடவை மூணு மூணு தடவையாவது மேனரிசத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அப்புறம் ரெஜிஸ்டர் ஆகிடுச்சுல்ல அப்படியே விட்டுருவேன். நீங்கள் அண்ணாமலையை பார்த்தா உங்களுக்கு தெரியும், கூட்டி கழிச்சு போகிற கணக்கு சரியாக வரும்னு சொல்லுவேன். ஆனால் கையை பின்னாடி போடுவேன். அந்த பின்னாடி போடுறது என்னென்னா, கமல் வந்து நாயகன் படத்தில் அதை எடுத்தது வந்து மர்லன் பிராண்டை விட்டேருந்து எடுத்தார். மர்லன் பிராண்டை வந்து அப்படியே இங்கே தான் தேய்ப்பான் தலையை. இவர் என்ன செஞ்ச கொஞ்சம் பின்னாடி போயிட்டார். யார்? கமல் நாயகனில். அப்போ நான் பார்த்தேன் அண்ணாமலையில் கையை தூக்கி இன்னும் பின்னாடி போடுறான்னு சொல்லிட்டு பின்னாடி போட்டேன். அதை மட்டும்தான் ஒரு மேனரிசம் செஞ்சேன்.
இல்லை, அது வந்து ஒரு see the tone of the வில்லனிசம்ங்கிறது மாதிரி நீங்க கை இப்படி வைக்கிறதுக்கும் இந்த கை எடுத்துங்காரு என்ன தம்பி அப்படின்னு அது வந்து ரொம்ப ஒரு முரட்டுத்தனமான ஒரு டோன் இருக்கு அந்த பாடி லாங்குவேஜ்லயே.
அப்புறம் இன்னொன்று என்னென்னா, கூட்டி கழிச்சு போகிற கணக்கு சரியாக வரும்னு சொன்னது படிக்காத மேதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். படிக்காத மேதையில் சிவாஜி பாபா வந்து வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. வீட்டை விட்டு துரத்தினோம்னா,
இவர் நம்ம எஸ் வி ரங்கராவ் சார் நடிச்சிருப்பாங்க.
ஆமாம்,
ஓகே.
அப்போ சிவாஜி பா வந்து வெளியே வருவார். டிஎஸ் துரைராஜன் அப்போ ஒரு காமெடி ஆர்டிஸ்ட் இருந்தார். அவர் தான் முத முதல்ல தமிழ் தமிழ்நாட்டிலேயே குதிரை வாங்கி வச்சவர், குதிரை வச்சிருந்தவர்.
ராயப்பேட்டையில் தான் வீடு அவருக்கு. அவர் என்ன செஞ்சார்னா, அந்த படத்தில் அவர் சொல்லுவார், ஏதோ வேலையில் டிஸ்டர்ப் ஆகிடுவார் சிவாஜி சார். அவர் ச சமட்டை அடிக்க இவர் மூலியமாக தானே போயிருப்பார். அப்போ கையெல்லாம் அப்படி காய்ச்சி போய் கிடக்குது அவர். அப்போ சொல்லுவார், தம்பி இதெல்லாம் சகஜம் தம்பி, கூட்டி கழிச்சு பாருங்க கணக்கெல்லாம் சரியாக வரும். அதை சொல்லிட்டு போயிட்டார். இந்த கூட்டி கழிச்சு போகிற கணக்கு சரி அவருக்கு மட்டும் உருவினேன் இவர்கிட்டேருந்து. அவர் சாதாரணமாக சொன்னார், கூட்டி கழிச்சு பாருங்க தம்பி எல்லாம் சரியாக வரும் சொல்லிட்டு போயிட்டார். அந்த ஒரு தடவை தான் சொன்னார் அவர் படத்தில். நான் அதை அப்படியே என் கேரக்டருக்கு வச்சேன், கூட்டி கழிச்சு பாரு கணக்கு சரியா. ட்ரெண்டு வேறு, டிஃப்ரெண்ட் இது. அது சொன்ன உடனே அது நின்று போச்சு. அதான் ரஜினி சார் சொன்னார், அவர் படத்திலேயே நின்ன ஒரு டைலாக், எதிராளி நின்ன டைலாக் எனது ஒன்று தான். அவர் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரின்னு சொல்லுவார். அதில் அவரே ஆச்சரியப்பட்டார். இதுக்கெல்லாம் நீங்கள்
ஸோ அதுக்கு தான் அந்த கவுண்டர் டைலாக் வச்சிருப்பார்ல.
அது நான் கடைசி கடைசி சொன்னேன், அவர்கிட்ட சொல்லி கொடுத்தேன்.
ஆம்பளை
நாங்கள் அப்போ இந்த குஷல்தாஸ் கடனில் அந்த வீடு ஏலத்துக்கு எடுக்கிற சீன் வந்து நான் சொன்னேன், சார் நீங்கள் மொட்டையை ஏறி போயிடாதீங்க, நான் நிற்கிறேன், என்கிட்ட நீங்கள் ஏதாவது சொல்லணும்.
ஏலத்துக்கு எடுக்கிற சார்.
ஆனால் அவர் எழுதின வசனம் தான் அது.
ஆ
ஆண்டவன் போட்டது அந்த கணக்கு, இவன் போட்டது இந்த கணக்கு, மனுஷன் போட்டது இந்த கணக்கு, என்னமோ கணக்கை பற்றி சொல்லிட்டு கூட்டி கழிச்சு போகிற கணக்கு சரி. அவர் என்கிட்ட வந்து சொல்கிறாங்க டாப்புன்னு சாதி கிளாப்ஸ் வரும். எப்பயுமே he villain செய்கிறத ஹீரோ செஞ்சானா ரிப்பீட் பண்ணானா கிளாப்ஸ் வரும். இது தியரி ஆஃப் சினிமா. தூங்கா தம்பி தூங்கா இல்லை க கமலஹாசனுக்கு இது நம்ம விஜயகாந்துக்கு செய்வேன் நான் எப்பயுமே. அப்படி இழுத்துட்டு பேசுவேன். அவன் என்ன செஞ்சிட்டான், அவன் ஒரு நீ இழுத்து பேசுகிற அப்படின்னா ஒரு தடவை அவன் வந்து என்னை கதை கதை கதைன்னு பேசிட்டு அப்படி இழுத்துட்டு போனான், கிளாப்ஸ் அவனுக்கு. எப்பயுமே வில்லன் செய்கிறத ரிப்பீட் பண்ணாலே பெரிய கிளாப்ஸ் ஆகும். இது தியரி ஆஃப் சினிமா.
பட் உங்களுக்கு அந்த நீங்கள் அழகா இருக்கும். நீங்கள் வந்து vijayakanth பற்றி சொல்லும்போது அந்த விஜிமா விஜிமான்னு சொல்றது, உ- உங்களுக்கும் அவருக்கு இருக்கிற நட்பு எப்படின்னு நம்ம நிறைய எத்தனை நிறைய படங்கள்ல ஆக்சுவலாக, ஆனால் அவர் படங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து
நிறைய கூட நடிச்சிருக்கேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நான் இல்லாமல், நானும் இல்லை, வாகை சந்திரசேகரும் கிடையாது. ஒரு டைம்
இல்லை, நீங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கேட்குற நீங்கள் வாகை சாரு,
வாகை சந்திரசேகர், பாண்டியன், S S Chandran, Thiyagu,
Thiyagu, Thiyagu, இந்த அஞ்சு பேர். ம்
அதில் எங்கே இருந்தாலும் நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்துருவோம்.
வேற என்ன ஃபன்னியான மூமெண்ட்ஸ் அதர் தேன் cinema?
இல்லை Funny moments வந்து இங்கேருந்து நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. அவருடைய டூ இன்னும் வந்தது அவர் வண்டி அம்பாசிடர் என்னது எயிட்டி சிக்ஸ் செவன்ட்டி நைன். ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது நான் கொஞ்சம் தண்ணி போடுவோம், எல்லோரும் தண்ணி போடுவோம். தண்ணி போட்டால் இங்கேருந்து we went to Salem காரில், என் காரு அவர் காரு. சேலத்தில் போயிட்டு ரெண்டு பேருக்கும் ஒரு ரேஸ் வச்சோம் நாங்கள். சேலம் டு கோயம்புத்தூர் தான் இப்போ ரோடு நல்லாயிருக்கும். இப்போ போட்டு டபுள் ரோடுலாம் கிடையாது, சிங்கிள் ரோடு. அங்கே போய் கோயம்புத்தூர் போய் யார் முதல்ல தொடுறது, இது அடித்து ரெண்டு பேரும் போயிட்டு வந்துட்டோம். இதுக்காக இவ்வளோ தூரம் போகணும்னா யாருமே அப்பவும் நம்ப மாட்டாங்க, இப்பவும் நம்ப மாட்டாங்க.
அதாவது இங்கேருந்து கிளம்பி கொ- சேலம் போய்
சேலம் வரைக்கும் போய் சேலத்துலேருந்து கோயம்புத்தூர் ரேஸ் போடு, ரேஸ்க்காக வேண்டார். அது மாதிரி விஜிமா வந்து, அதனால தான் நான் அவரை ஹீரோவாகவே ஃபீல் பண்ணல. எங்கள் குடும்ப நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள்பா. நான் இங்கே நடுவில் என் என் வீடு வந்து ஏலம் ஏலம் அந்த பிரச்சனையெல்லாம் நடக்கும்போது தினமலர்கள்லாம் போட்டாங்க கிட்டாங்க அப்படிலாம் என்ன வேணால் பண்ணுங்க, அது வேறு விஷயத்துக்காக பண்ணதுக்குன்னு நாங்கள் என்ன செஞ்சோம், உடனே வாடகைக்கு போயிட்டேன். இந்த வீட்டில் ஃப்ரண்ட் பிளாக் மட்டும் பேங்க் எடுத்து வச்சிட்டான். பேக் பல் பிளாக்லாம் யாரும் ஒன்றும் தொட முடியாது. நான் அங்கே போயிட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா vijayakanth அங்கே வந்துட்டாப்புல திடீர்னு. என்ன விஜயமா கேட்டேன். ஏ என்ன எந்த என்ன வீட்டில் இருக்கு, எந்த வீட்டில் இருக்கு, எந்த வீட்டிலடா? அப்படி எங்கள் நட்புன்னா அப்படி ஒரு நட்பு. நாங்கள் வாகையாராகட்டும் நானாகட்டும், வாகையாரும் விஜயமா தான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரே ஊருக்காரங்க. அவங்க ரெண்டு பேருமே ஒரே ரூமில் தங்கிக்குவாங்க. இது பின்னாடி என்னாச்சுன்னா, கூலிக்காரன்னு ஒரு படம் எடுத்தோம், தானு சார் படம். அப்போ எனக்கு ஒரு ரூமு, vijayakanthுக்கு ஒரு ரூமு, ஏன்னா அவங்கவுங்க அசிஸ்டன்ஸ் மேலே படுத்துக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. இருந்தாலும் நானும் விஜய் விஜயமாவும் ஒரே ஒரே ரூமில் தான் தங்கியிருப்போம், ரூம் மாற்ற மாட்டோம். அது எங்களுடைய பழக்க வழக்கங்களே டிஃப்ரெண்ட்டுங்க. அவர் ஒரு வாட்டி, இப்போ பிஜேபியில் பெரிய ஆள் அவர், தாம்பரத்தில் இருக்கார் வேதான்னு. அவங்க அப்பா வந்து கே எம் சுப்பிரமணியன் பேர். அவர் வந்து அங்கே கவுன்சிலர் வந்து அந்த வெஸ்ட் மாம்பழ அந்த ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு முன்னாடி இருக்கும். இன்னும் கேஎம்எஸ் ப்ரெஸ் இருக்கா என்னன்னு தெரியல. அதில் வந்து ஒரு தடவை vijayakanth வீடை வந்து க கல்லால் அடிச்சிட்டாங்க. இவங்க தான் இவங்க செட்டு ஏதோ தகராறு. vijayakanth இந்த ரூம் அடிச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்ட அடுத்த செகண்டு நான் போய் நின்னேன். வாகையார் வந்துட்டார். ரெண்டு பேரும் வந்து போய் அந்த தெருவில் நின்று கத்தி, யாரை பா யாருக்கு பார்த்து கத்துறதுன்னு தெரியல, மொத்தமாக கத்துட்டுறோம், யார் அடித்தாங்கன்னு தெரியல. அப்புறமா வந்து அடித்தவங்க வந்து எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு சாரி கேட்டு முடிஞ்சது கதை. ஆனால் vijayakanth வெளியே வரல, பிக்சரில் விட மாட்டோம். அது மாதிரி தான் இங்கேயும் எங்கள் வீட்டுக்கு எங்கள் மார்க்கெட்டில் இருக்கிற ஒரு தம்பி வந்து எனக்கு நல்லா தெரிஞ்ச பையன்தான். அவன் என்ன செஞ்சுட்டான், எங்கள் மேனேஜருக்கு கத்தியை காமிச்சிட்டான் இந்த வேலு மிலிட்ரி ஹோட்டல் தகராறுல. நான் அப்போ வந்து வாரியில் வா ஷூட்டிங்கில் இருக்கேன். அப்போ வந்து ஒன்று இப்படியா இது நடந்தது மெட்ராஸில், இதை வரேன்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டேன். வாரியில் வந்து நாகப்பட்டினம் பக்கத்தில் ஷூட்டிங், அங்கேருந்து இங்கே வந்தேன் வீட்டுக்கு. அப்போ எஸ்எஸ் நான் வாகை சந்திரசேகர் இறங்கி தகராறு உள்ள பெரிய தகராறு அது. ரெக்கார்ட் பிரேக் தகராறு. அப்போ முதல்வர் வந்து கலைஞர். ரெக்கார்ட் பிரேக் தகராறு. அவரு வந்து அந்த பையனும் டிஎம்கேக்காரங்க, நாங்களும் டிஎம்கே ஆளுங்க தான். அதெல்லாம் அப்போ பாலச்சந்திரன்றவர் தான் I think he was deputy கமிஷனரோ ஏதோ இருந்தார், எனக்கு ஞாபகம் இல்லை. அவர் எனக்கு எங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டு. நடு ரோட்டில் உட்காந்து தண்ணி அடிக்கிறோம். இதெல்லாம் செய்யக்கூடாது ரவி. அப்படியா, சரி சரி ஊற்றிட்டு டடக்கு அடிச்சோம். அதெல்லாம் ஒரு டைம் அப்படி. அது என்னமோ அது ஒரு வேகங்க. இப்போ செய்ய சொன்ன பயப்போம். நட்புக்குள்ளே எங்கள் நட்பு மாதிரி எதுவுமே சினிமாவில் வந்து ஸ்ரீவித்யா அம்மா சொல்லிச்சு, சினிமாவில் வந்து ஆம்பளைங்கக்குள்ளே இருக்கிற இப்படி நட்பு நான் பார்த்ததே இல்லையான்னு சொல்லி. ஷூட்டிங் ஈவினிங் முடிஞ்சு போச்சுன்னா ஆறு பேர் மீட் பண்ணுவோம்.
அது என்னென்ன சிங்க் அது? இப்போ நீங்கள் எஸ்எஸ், நீங்கள் வாகையார், கேப்டனு, தியாகு, என்ன சிங்க் உங்களுக்குள்ள ஒரு காமன் பாயிண்ட் என்ன? ஆனால் நான் பார்த்த வரைக்கும் என்னன்னா, கேப்டன் அவர்களும் வந்து மனசுல பட்டதை பட்டுன்னு சொல்லிடுவாரு, நீங்களும் மனசுல பட்டதை பட்டுன்னு சொல்லிடுவீங்க. வாகையனும் அதே மாதிரி தானா?
எல்லாருமே ஏறத்தாழ காமன் பாயிண்ட்ன்றது என்னென்னா, அந்த ஒரே நேரத்தில் சினிமாக்குள்ளே வந்தோம். சி தீர்ப்பு என் கையில் படம் தான் எனக்கும் விஜயமாக்கும் அறிமுகப்படம். ஆனால் வாகை சந்திரசேகர் அப்போவே ஃப்ரெண்டு இவரோட. எல்லாருமே போய் பெங்களூரில் சங்கீத ஒரு ஹோட்டல் இருந்தது, அங்கே தான் ரூம் எடுத்திருந்தோம். நான் எதிர் ரூமு, அவங்க எதிர் ரூமு. என்னை சாருன்னு கூப்பிடுவாங்க, நானும் அவங்கள சாருன்னு தான் சொல்லுவேன். இப்படி தான் இருந்தது பழக்கம். அவங்க அப்பாரோ அவங்க அம்மாவும் யாரோ தவறிட்டாங்க விஜயகாந்துக்கு. அப்போ vijayakanth சந்திரசேகர் புறப்பட்டாங்க. ஷூட்டிங் அதோட நின்று போச்சு. சுந்தரம்ன்றவர் தான் டைரக்டர். அதுக்கப்புறமா நாங்கள் நான் பீச்சில் போய் நாலு மணிக்கெல்லாம் நாலு நாலரைக்கெல்லாம் பீச்சில் இருப்பேன். நடக்கணும், வாக் பண்ணுவேன். அப்போ ஜாகிங் பண்ணுறது யாருன்னா vijayakanth.
ம்
அப்போ நான் வந்து என்ன விஜய் சார் இங்கே வந்துட்டீங்க காலையில், டெய்லி போக போவீங்களா? ஆமாம். நீங்கள்? நான் டெய்லி வாக் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு அதுலேருந்து நட்பு வளர்ந்தது. அதுக்கப்புறம் தான் தீர்ப்பு என் கையில் படமே எடுத்தாங்க. படத்தை முடிச்சது அதுக்கப்புறம். இது ஒரு நாள் ஒர்க்கு தான் பண்ணோம், இந்த சர்ச்சில் பண்ணோம், அவ்வளோதான்.
ம்
பட் எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து சும்மா just like that we cannot. படத்தில் எப்படியாவது எல்லாருமே இருக்கணுன்ற மாதிரி பார்த்துக்குவாங்க.
ஆமாம், எப்பவுமே அது இருக்கு, உண்டு. அதில் குறிப்பாக வந்து நீங்கள், தியாகு, எஸ்எஸ் அவங்க மூணு பேரும். வாகையார் கூட சில படத்தில் இருப்பார், இருக்க மாட்டார். ஆனால் நீங்கள் நாலு பேர் கண்டிப்பாக இருப்பீங்கன்னுவாங்க.
பட் எஸ்எஸ் கிட்ட எனக்கு என்ன பிடிச்ச விஷயம்னா, அவர் அவர் வயசு எங்களெல்லாம் விட எப்படி இருந்தாலும் பதினஞ்சு வயசு அதிகமாக இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம், அப்படின்னா என்ன அப்படியா? அவர் பார்த்தா தெரியல, இருக்கிறதுலே கேள்வி அவன் தான். ஆனால் எங்கள் ஏஜுக்கு குறைச்சின்னா எங்களோட இருப்பான். பட் எனக்கு எஸ்எஸ்க்கு எப்படி ஒத்து போச்சுன்னா, பாரம்பரியம்னு ஒரு நாடகம், அதில் எஸ்எஸ் நடித்தான்.
ஆ.
சந்திரகாந்தா அவங்க தம்பி இருக்கார் விஜய் விஜயகுமார், எம்எஃப்ஏல அவரு பையனாக நடிப்பார். நடிக்கிறான்றதுனால நான் எம்எஃப்ஏல போய் பார்க்குறேன். பார்த்த நாடகம் முதல்ல இந்த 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 நாடகம் தான் பாரம்பரியம்.
ம்.
திடீர்னு ஒரு நாள் எனக்கு விஜய் அங்கே விஜயகுமார் சொன்னார், ரவிபா இந்த ஒரு ஒரு நாடகம் ஒன்று பண்ணிடணுமே, டி கே சந்திரன் நாடகம். ஐயோ ஏன் பாடமும் தெரியாது ஒன்றும் தெரியாது. இல்லை அதனால ராயப்பேட்டாவில் வச்சு எனக்கு பாடம் கற்றுக் கொடுத்தாங்க. ஒரே நாள் தான். அடுத்த நாள் நாடகம். நாடகத்தில் போய் நான் எஸ்எஸ் ரோல் தான் செஞ்சேன்.
ஓ.
அதுலேருந்து எனக்கு எஸ்எஸ்க்கு ரொம்ப ஈடுபாடு. எவ்வளோ நாள் போயிடுச்சு.
இல்லை, ஆனால் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பில் எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதான் எல்லார் போலையும் அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தது. அண்ட் படங்களும் வந்து நீங்கள் கேப்டன் சார் படங்கள் நிறையா பண்ணுவீங்க. எந்த படம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் மூமெண்ட் ஃபிலிம் அவரோட படங்கள்
இல்லை இல்லை எனக்கு வந்து வைதேகி காத்திருந்தால் is always an excellent film. Vaidehi காத்திருந்தாலே அதே மாதிரி சுந்தரராஜன் சார், அதுவும் சுந்தரராஜன் சார் டைரக்ஷன் தான். அதே மாதிரி சுந்தரராஜன் சார் படம் தான் அம்மன் கோயில் கலக்கால. அதில் ஒரு ஃபுல் ஃபைட் சீன், ஒரே ஒரு சீன், இவ்வளோதான் பண்ணியிருப்பேன். பேனரில் போஸ்டரில் என்னை போடுற அளவுக்கு பேசப்பட்டேன். பட் அந்த பெருமை பூரா யாருக்குன்னா விஜயமாக்கு தான். ஏன் சொல்கிறேன்னா, வைதேகி காத்திருந்தால நான் வந்து வாசப்படியில் நிற்பேன்,
வெள்ளிக்கிழமை ராம் சார்,
வெள்ளிக்கிழமை ராமசாமி. அப்போ ரேவதிம்மா வந்து அந்த சின்ன பொண்ணு ரேவதிம்மா, அவங்க பேர் என்னமோ இன்னொரு பேர், அந்த பொண்ணு பேர், அவங்கள கூப்பிட்டு வெளியே போவாங்க. அப்போ நான் நிற்கிறேன். என் தங்கச்சி அது
கோகிலா.
கோ கோகிலா, என் என் தங்கச்சி பயந்துருவாங்க.
கோகிலா
அப்படின்னும் போது அடிக்கிறதுக்கு பெல்ட்டை தூக்குவேன், பின்னாடி வந்து பிடிச்சிக்குவாங்க. யாரும் திரும்பி பார்த்தா vijayakanth பிடிப்பார். அந்த படத்தில் நீங்கள் பாருங்கள், அடி பின்னி எடுத்துடுவேன் vijayakanth. ரோல் பண்ணி ரோல் பண்ணி ரோல் பண்ணி அடி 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 அடின்னு அடித்து நொறுக்கிடுவேன். அந்த அடித்து நொறுக்குனா கூட நானே டயர்டாகி கீழே பெல்ட்டை போட்டுட்டு போயிடுவேன். இது சீன். அதுக்காக இன்னொரு சின்ன பிட்டு சீன் எடுத்தாங்க. நான் நினச்சிருந்த திருப்பி அவர் அடிச்சிருக்க முடியும், ஆனால் நான் அடிக்கலை. ஏன்னா இந்த பொண்ணு இப்படி வாழ ஏதோ டைலாக் சொல்லுவார்.
அம்மன் கோயில் கிழக்கால இதை ஒத்துக்கிட்டார். அம்மன் கோயில் கிழக்கால ரவிச்சந்திரன் என்னை அனுப்பிச்சிருப்பார். என் பொண்ணு கல்யாணம் பண்ண போயிட்டார். அப்போ நான் போய் பின்னாடி என் தோளில் வந்து இவர் கை வச்சு தட்டுவார் vijayakanth. இது வரைக்கும் என் தோளில் எவனும் கை தொட்டதில்லை, இதான் ஃபஸ்ட்டு ஒன்று தான் பார்க்க வந்தேன். இல்லை இல்லை இந்த இடம் நல்லா இல்லை, அந்த இடத்துக்கு போயிடலான்னு போனால் ஏவிஎம்லேருந்து போய் கட் பண்ணால் முட்டுக்காடில் எடுத்தோம்.